அபிலாசை ராகுனா அவர் சந்திரனை கிராஸ் பண்ணுறாரு. போட்டு மனசை போட்டு மாயா உலகத்தில் சிக்கி தவிக்க வைத்து பித்து பிடித்து வைத்து அசிங்கம் அவமானங்களை சந்திக்க வைத்து வாழ்வா சாவா என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட மீனராசி அன்பர்களே, மாபெரும் வெற்றி சாதனை படைக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் மீனராசி அன்பர்களே, எத்தனை மீனராசி அன்பர்களாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரே முறையாவது இப்போ இந்த மே மாதத்துக்கு முன்னாடி அச்சரப்பாக்கம் என ஊரில், மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கம் அருகில் உள்ள தண்டலம் என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் காலில் போய் ஊந்துட்டு வந்துருங்க. எப்பா என்னால் முடியல, என்னை விட்டுரு, எவ்வளோ செஞ்சுட்டேன் நானும் தாங்கிட்டு, இதுக்கப்புறம் என்னால் முடியலன்னு அவர் காலில் போய் விழுந்துருங்க. அவனின்றி அணுவும் அசையாது. கண்டிப்பாக மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கை வெகு சிறப்பாக மாறப்போகுது. நூறு சதவீதம் உறுதி. மே மாதத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த வீடியோ டாக்குமெண்ட்ரி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ வந்து சேனலில் கூட தூக்கிடுவாங்க சில டைமில். நீங்கள் டவுன்லோட் போட்டு வச்சிங்கன்னா என்ன கேட்கலாம் நீங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் நலமாக நலமுடன் இருக்க வேண்டும். பாருங்க, நம்ம நல்லா இருக்கணும், நம்மளே சொல்லிக்கணும், வேறு வழியே கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் சில இடங்களில் சில விஷயங்களில் கொஞ்சம் உற்று நோக்கி பார்த்தோன்னு வச்சுக்கிங்களேன், நிறைய விஷயம் உண்மை புலப்படும். நிறைய பாடல்கள்லாம் உங்களுக்கு தெரியும், பழைய தத்துவ பாடல்கள்லாம். அதில் ஒரு பாடல் கூட இப்போ நான் வந்து மீனராசியை பற்றி பேச போகிறேன். ஏன்னா கடந்த ஒரு வருடம் எட்டு மாத காலங்களாக ஒன்னே முக்கால் வருஷமாக மன்னவனே அழலாமா கண்ணீரை விடலாமான ஒரு மனிதன் பைத்தியம் பிடிச்சி பித்து பிடிச்சி எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு வீட்டில் மீனராசி அன்பர்களுக்கு பேய் பிடிச்சிச்சின்னு சொல்லிய மாயாவரத்துலேருந்து சாமியாரை வர வச்சு பேய் ஓட்டிக்கிறான். இன்னொரு மீனராசி வீட்டில் என்ன நடந்ததுன்னா, சைக்காலஜி டாக்டர் கிட்ட போயிட்டு செட்டிநாடு ஹாஸ்பிட்டலில் கவுன்சிலிங் கூட்டு போய்க்கிறான். உண்மையில அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கிற பையன். ஏன் இந்த ஒரு வருடம் எட்டு மாத காலங்களாக மீனராசியை வைத்து செய்கிறது? எல்லாம் நினச்சிப்பீங்க ஏழரை சனின்னு கிடையாது. மக்களே நல்லா புரிஞ்சுக்கங்க, சனி பகவானை மாரி ஒரு நல்ல கடவுள் கிடையாது. கொடுக்கவே மாட்டார் மனுஷன். ஆனால் கொடுத்துட்டாருன்னா ரிட்டர்ன் வாங்க மாட்டார். வண்டி ஏழரை சனியில் ஒருத்தருக்கு வாகனம் இருந்தால் அந்த வாகனம் நிலைத்து நிற்கும். ஏழரை சனியில் ஒருத்தருக்கு திருமணம் ஆச்சுன்னா டிவோர்ஸ் ஆகாது. ஏழரை சனியில் ஒருத்தருக்கு வீடு கட்டினாருன்னா வீடு நிலைத்து நிற்கும், விற்காது. ஏன்? சனி பகவானுக்கு கொடுக்க மட்டும் தான் தெரியும், திரும்ப வாங்க மாட்டார். அதனால தான் டக்குன்னு கொடுக்க மாட்டார். சோதித்து அதோடைய அருமை பெருமை நல்லது கெட்டது அவனுடைய பக்குவத்தை பொறுத்து அதனுடைய அதனுடைய ஒரு பொருளுடைய உண்மையான அனுபவத்தை அவன் பெற்ற பிறகு அந்த பொருளை அவன்கிட்ட கொடுக்குறான். மனைவின்னா என்ன, அவன் அருமை தெரியும், அப்போ தான் கொடுப்பார். அப்போ தான் ஏழரை சனியில் கல்யாணம் ஆகிறோன்னா மனைவி கிட்ட உண்மையாக இருப்பான். அப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனியாலலாம் நீங்கள் மீனராசி கஷ்டப்படுறேன்னு நினச்சிக்காதீங்க. ஜென்ம ராகு கிராஸ் ஆகுறாரு.
அந்த ராகு என்ன பண்ணுறாரு? அபிலாசை ராகுனா அவர் சந்திரனை கிராஸ் பண்ணுறாரு. போட்டு மனசை போட்டு மாயா உலகத்தில் சிக்கி தவிக்க வைத்து பித்து பிடித்து வைத்து அசிங்கம் அவமானங்களை சந்திக்க வைத்து வாழ்வா சாவா என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட மீனராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கை ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துக்கு பிறகு நூறு சதவீதம் மாறும். ஜென்ம சனிலாம் பயப்படாதீங்க. ஜென்ம சனி என்ன பண்ணுவார்? உடல் ஆரோக்கியத்தில் கை வைப்பார், வேலையை டைட் பண்ணுவார். ஒன்றும் பயப்படாதீங்க, தில்லா இருங்க, தைரியமாக இருங்க. ஏமனம் வருதுன்னு வச்சுக்கிங்களேன், ஏமனே கூப்பிடுங்க சண்டைக்கு, ஏமனே ரிட்டர்ன் போயிடுவார். உங்களுடைய எண்ணம் தான் செயலாகும், எண்ணமே செயலாகும். இதில் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஜென்ம ராகு கிராஸ் பண்ண மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுகிறேன். உங்களுக்கு கடவுள் யார் தெரியுமா? ஆஞ்சநேயர் தான். இந்த ஆஞ்சநேயரை பிடித்த அனைத்து மீனராசி நேயர்களும் ஜெயிச்சிருப்பீங்க சார். ஒரே விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க, விநாயகர், ஐயப்பன், ஆஞ்சநேயர் இவங்க மூணு பேர்கிட்ட தான் சனியோடைய தாக்கமும் ராகு கேதுடைய தாக்கமும் வேலை செய்யாது. புரியுதுங்களா? இப்போ அனைத்து மீன ராசி அன்பர்களுக்கும் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுகிறேன். உங்கள் வாழ்க்கை மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாறப்போகிறது. குண்டும் குழியுமாக சென்று கொண்டிருந்த பாதையில் பயணித்த நீங்கள் பைபாஸ் ரோட்டில் போக போறீங்க. என்ன கொஞ்சம் டோல்கேட் அடிக்கடிக்க இருக்கும். அந்த உடல் ஆரோக்கியம் தான் அந்த டோல்கேட்டுன்னு நினச்சிக்கோங்க. சளி தொந்தரவு, ஃபைனல் கார்டு பிரச்சனை, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சுகர் இருக்கிறவங்க ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். மீனராசி சு மீனராசியில் சுகர் இருக்கணும். ஏன்னா கிட்னி சம்மந்தப்பட்ட விஷயத்தை, ஏன்னா சுத்திகரிப்பு, சனின்னா அழுக்கு, இந்த விஷயத்தில் எச்சரிக்க வேண்டும். மாபெரும் வெற்றி சாதனை படைக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் மீனராசி அன்பர்களே, எத்தனை மீனராசி அன்பர்களாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரே முறையாவது இப்போ இந்த மே மாதத்துக்கு முன்னாடி அச்சரப்பாக்கம் என ஊரில், மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கம் அருகில் உள்ள தண்டலம் என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் காலில் போய் ஊந்துட்டு வந்துருங்க. எப்பா என்னால் முடியல, என்னை விட்டுரு, எவ்வளோ செஞ்சுட்டேன் நானும் தாங்கிட்டு, இதுக்கப்புறம் என்னால் முடியலன்னு அவர் காலில் போய் விழுந்துருங்க. அவனின்றி அணுவும் அசையாது. அதான் உண்மை. சில பேர் சொல்லலாம் ஜோதிடம் பொய், வாஸ்து பொய். நீங்கள் ஏன் பார்த்தீங்க வாஸ்து பொய்னா? நீ ஏன் பார்த்தாப்போ? வாஸ்து கர்மா தொழில். அப்போ கர்மாவால் சம்பாரிச்ச மொத்தத்தையும் குத்துரு, காரு பங்களா வீடுலாம். மக்களே, ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி எல்லாமே உண்மை.
அதனால் நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கு எது போய் சேரணுமோ அது போய் சேரும். சம்பத் சுப்பிரமணியால் யார் வாழ்க்கை மாறணுமோ அவங்க வாழ்க்கை தான் மாறும். எல்லார் வாழ்க்கையும் மாறினா நானா கடவுளா? கிடையாது. பிரம்மாக்கே ஆணவம் இருந்ததுன்னு தான் ஒரு தலையை தூக்குனார் சிவபெருமானா. சிவனே ஆனாலும் செய்தது தவறு என்று தான் அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சது. இங்கே யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சால் தண்டனை தான். நீ விஐபிஆர் விவிஐபிஆர் அதெல்லாம் இறைவனுக்கு தெரியாது. அதனால் நல்லதை செய்யுங்கள், தெளிவாக இருங்க, ஸ்ட்ராங்காக இருங்க, போல்டாக இருங்க. போல்டாக இருக்கணும். சும்மா உங்களுடைய தைரியம்தான் உங்களுக்கு வந்து யோகத்தை தரும். பயம் மிகப்பெரிய கோழைத்தனம் என்பது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். மீனராசி என்பர்கள் அனைவரும் முடிந்தால் ஒரே ஒரு முறை மேல்மருவத்தூர் பக்கத்தில் அச்சர பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை தரிசனம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. இல்லைன்னா ஒன்று பண்ணுவோம், மொத்த மீனராசி நேயர்களும் என்னைக்கு வரேன்னு சொல்லுங்கள், நானும் வரேன். சிறப்பாக ஒரு ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம். அது நான் வந்து ஏற்பாடு பண்ணல. நீங்கள் அப்படி யாருன்னா வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம மொத்த பேரும் அங்கே அசம்பிள் ஆவோம். அது எப்போ அப்படின்னா பிப்ரவரி மாதம் நம்மளுக்கு வந்து பௌர்ணமி இருக்குது சென்னையில். அந்த பௌர்ணமி திருக்கூட்டத்தப்போ அதை பற்றி நான் நேரடியாக மக்கள்கிட்ட எப்போ வரணும் என்ன பண்ண போகிறோன்றத நான் வந்து நேரடியாக சொல்கிறேன், சரிங்களா? அப்புறம் இந்த பௌர்ணமிக்கு லாஸ்ட் மந்த் பௌர்ணமிக்கு நிறைய பேர் வரல, வந்தவங்களை மட்டும் நான் வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து வச்சுருக்கோம் எங்கள் கேங்கில். அவர்களுக்கு மட்டும் சில விஷயங்கள் சிறப்பாக நாங்கள் சொல்லலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்தால் தான் வரணும்னு கிடையாது, இறைவன் மிகப்பெரியவன். நிறைய பேர் போன மாதம் வரல, பொங்கல் லீவான்னு தெரில. இந்த மாதம் வருகின்ற பிப்ரவரி மாதம் பௌர்ணமிக்கு எல்லாரும் வந்துடுங்க. கண்டிப்பாக மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கை வெகு சிறப்பாக மாறப்போகுது, நூறு சதவீதம் உறுதி. மே மாதத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த வீடியோ டாக்குமெண்ட்ரி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ வந்து சேனலில் கூட தூக்கிடுவாங்க சில டைமில். நீங்கள் டவுன்லோட் போட்டு வச்சிங்கன்னா என்ன கேட்கலாம், நீங்கள் சார் நீங்கள் சொல்லிக்கிறீங்க சார் இந்த, ஏன்னா நான் நிறைய வீடியோ பேசின வீடியோ உலகியல் ஜோதிடத்தில் நடந்து அதை சில ஜோதிடர்கள் சேனலுக்கு ஃபோன் பண்ணி அந்த வீடியோவே தூக்கிட்டாங்க. அதனால தான் இப்போ உலகியல் ஜோதிடர் நான் பேசுகிறதில்ல, சரிங்களா? அதனால் டவுன்லோட் போட்டு வச்சுங்க. மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்கள். எல்லாம் வல்ல அந்த ஆஞ்சநேயருடைய அனுகிரகத்தால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. முடிந்தால் ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் முடிந்தால் ஒரு பியூர் ஒயிட் நோட்டு ஒரு பிங்க் பேன் எடுத்துக்கங்க. நல்லா ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிட்டு, முடியெல்லாம் கையக்கூடாது, நல்லா ஹேண்ட் வாஷை பண்ணிட்டு அழகாக தரையில் அமர்ந்து ராம் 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 ராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் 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 டெய்லி நூற்றி எட்டு எழுதுங்க. எழுதினே வாங்க. டெய்லி நூற்றி எட்டு இரநூத்தி எட்டு பத்து கூட எழுதுங்க. சில பேர் எழுதி அதை ஃபோட்டோ எடுத்து கமெண்ட்லையாச்சும் போடுங்க. உங்களை பார்த்துட்டு நாலு பேர் எழுதுவாங்க.
ராம் ராம்னு எழுதலாம். ஆஞ்சநேயர் வழிபட்ட ராமருடைய நாமத்தை எழுதுவது மிக சிறப்பு. இல்லை ஆஞ்சநேயர் ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது உங்கள் சிறப்பு. உங்களுக்கு என்ன தோணுதோ எழுதுங்க. எழுதுவதற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. ஒரு ரூபா காயினை எடுத்து வைங்கன்னு சொல்லி எவ்வளோ பேர் ஜெயிச்சாங்க. அதேமாதிரி இதில் எழுதுங்க, எத்தனை பேர் ஜெயிக்க போகிறீங்க. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் எழுதுங்களா, ஸ்ரீ ராம் ராம்னு எழுதுங்க. பரிகாரத்துக்கு பின்னாடி போகாதீங்க. ஆலய வழிபாடு தான் parigaram. பரிகாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. இப்போ நான் கூட நிறைய பேஸ்ட் யூஸ் பண்ணுவேன் வாசனைக்கு, சில லிக்யூட்லாம் யூஸ் பண்ணுவேன். அது பேர் parigaram இல்லை. நம்மளை எனர்ஜியாக வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாசனை திரவியம் இருக்கும்போது நிறைய தடை தடங்கள் நம்மளுக்கு உடையும். மார்வாடி ஸ்டேட்லாம் பாருங்கள், பணம் எண்ணும் போது ஒரு லிக்யூடை கையில் வச்சு தடவுவான். கரெக்டாக ஒரு அக்தர் போட்டுகிட்டே இருப்பான். ஏன்? தாந்திரிக முறையில் உடலில் ஒரு வாசனை திரவியம் இருக்கும்போது அவன் யோகத்தை அடைவான். அடுத்த ஒரு வீடியோவில் நான் யூஸ் பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு லிக்யூடை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். முடிந்தால் அதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அது மிகப்பெரிய ஒரு பணத்தடையை உடைத்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றியை கொடுக்கும். இதெல்லாம் நான் சீக்கிரட்டாக யூஸ் பண்ணுறது இருந்தாலும் இவ்வளோ பேர் என்னை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நான் சொல்லி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. சார் என்ன சார் நீங்கள் வந்து parigaram பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது parigaram கிடையாது. தைலம் தேய்க்கிறீங்க தலைவலிக்கு, அது பெரிய என்ன அப்போ parigaram? அது நம்ம உடலுக்கு தேவையான மெடிசன் அது. இப்போ இந்த வாசனை திரவியம் பேர் காந்தாரம். இது ஆதிவாசிகள் பயன்படுத்தினது, மூலிகையை டைரெக்டாக எடுத்து. நீங்கள் நார்த்தில் எவ்வளோ பேர் பயன்படுத்துகிறாங்க, நானும் பயன்படுத்துவேன். எனக்கு எப்போல்லாம் பணம் தேவைன்னு நினைக்கிறேனோ, ஒரு ஒருத்தங்கிட்ட பணம் கேட்க போகிறேன் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிப்பேன். சரி, இவ்வளோ தூரம் நம்மளை மக்கள் ஃபாலோ பண்ணும்போது நம்ம என்னென்ன பண்ணுறோன்றத ஒன்று ஒன்றா சொல்லலான்றதை முடிவு பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் பாருங்கள், அந்த லிக்விடை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதை வாங்கி பயன்படுத்துங்கள். நான் அந்த லிக்விட்லாம் விற்கலை, எனக்கு அது பிஸ்னஸ் கிடையாது. ஆனால் அந்த லிக்விடு விற்கிறவங்க, அதை அந்த காந்தாரம் விற்கிறவங்க மிகப்பெரிய ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்கிறாங்க. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு நல்லது. இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட ஃபேர் அண்ட் லவ்லி ஆயிரம் இருக்கும், சென்ட் ஆயிரம் இருக்கும். ஆனால் இந்தமாதிரி இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு தடை தடங்களை உடைக்கக்கூடிய தாந்திரிக முறையில் இருக்கக்கூடிய பொருட்கள் கிடைப்பது அரிது. வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், வேறு லெவலில் மாறுவீங்க. நான் எது சொன்னாலும் அது உண்மையாக இருந்தால் மட்டும்தான் வெளித்தளத்தில் சொல்லுவேன்றது என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு தெரியும். மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல பதிவில். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.